அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் திருவண்ணாமலை நா முனுசாமி. பழமொழியை சிறுகதை மூலயமா உங்களுக்கு விளக்கலான்னு இருக்கேன். குறிப்பாக கிராமங்களை சொல்லுவாங்க, வாயுள்ள பிள்ளை பொழைச்சிக்கணும். ஒரு ஊரில் ஒரு ராஜா இருக்கார். அந்த ராஜா அந்த நாட்டை சிறப்பான முறையில் ஆட்சி செஞ்சுட்டு வராரு. அந்த ராஜா எதிர்நாட்டில் இருக்கிற ஒரு அரசருடைய விழாவில் பங்கேற்றதுக்கு போகிறார். அந்த அரசர் ஒரு நினைவு பரிசு அந்த ராஜாவுக்கு ஒரு ரோஜா பூவோடு சேர்ந்த செடியை பரிசாக அளிக்கிறாரு. அந்த செடி அவருக்கு ரொம்ப பிடிச்சி போயிருந்தது. அந்த செடியை எடுத்துகிட்டு வந்து தன்னுடைய அரண்மனையில் நந்தவனத்தில் அந்த செடியை பதியம் போட்டு ஒரு பெரிய பூந்தோட்டமாக அந்த ராஜா உருவாக்குறாரு. அந்த மர மலர்களின் மீது மிகுந்த காதல் கொள்கிறாரு ராஜா. அதை யாரும் பறிக்கக்கூடாது. அந்த செடியோட அழகையும் அந்த பூவோட அழகையும் தன்னுடைய அரண்மனையிலிருந்தே பார்த்து ரசிக்கிறார். தினம் தினம் காலையில் எழுவார், நந்தவனத்தை பார்வை பார்வையிடுறாரு, பார்த்து ரசிச்சுட்டு தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறார். ஒரு நாள் அந்த ராஜாவுடைய மனைவி ராணி, எனக்கு அந்த பூக்கள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, ரோஜா பூக்கள் வேணும்னு சொல்கிறாங்க. இல்லை, அது நான் தரதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரோஜா பூக்களை தரமாட்டேன்னு சொல்கிறாரு ராஜா. ஏன்னா அதனுடைய அழகு அவ்வளோ அழகாக இருந்ததுன்னு சொல்கிறார். சரி, நந்தவனத்தில் பூக்கள் நிறைஞ்சிருக்கு. தினந்தோறும் காலையில் எழுந்து எழுந்து பார்க்குறாரு, அந்த பூக்களை ரசிக்கிறாரு, மகிழ்ச்சியாக இருக்கிறாரு. ஒரு நாள் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ராஜாவோட அமைச்சரவையில் இருக்கின்ற ஒரு அமைச்சருடைய பையன் அந்த பூக்களை பறித்து இரவு நேரங்களை எடுத்துகிட்டு போயிடுறாரு. தினசரி பார்க்குற மாதிரி ராஜா காலையில் எழுந்து அந்த பூந்தோட்டத்தை பார்வையிடுறாரு. அப்போது பூக்கள் பறிக்கப்பட்டிருக்கு. உடனே கோபம் அடைகிறாரு. யார் இந்த வேலையை செஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அமைச்சரவை கூட்டி கேட்குறாரு. மக்கள், அமைச்சர்கள் நான் இல்லை நான் இல்லை அப்படின்ற விஷயத்த சொல்கிறாங்க. சரி, யாரும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நம்ம அந்த நந்தவனத்துக்கு ஒரு காவலாளியை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா உத்தரவிடுறாரு. ராஜாவின் ஆணைக்கிணங்க ஒரு காவலாளியை நியமித்து அந்த பூந்தோட்டத்தை பார்வையிட்டு வராங்க. ஒரு நாள் தினசரி அந்த நிகழ்வில் பங்கேற்கின்ற அந்த அமைச்சருடைய மகன் தினமும் இரவு நேரங்களை சென்று பறிக்கிற மாதிரி மறுநாளும் போயிட்டு பறிக்கிறாரு. அப்போது அந்த காவலாளி அதை பார்க்குறாரு. பார்க்கும்போது அந்த அமைச்சருடைய பையன்தான் பறிக்கிறான்ற விஷயம் தெரிஞ்சிச்சு. அந்த காவலாளியோட எதிர் திசையில் அந்த அமைச்சரும் நிற்கிறார். எங்கே தன்னுடைய பிள்ளையை பார்த்து அந்த அமைச்சர் அவனுக்கு தண்டனை கொடுத்துருவாருன்னு அந்த காவலாளி கொஞ்சம் சத்தமாக வாயுள்ள பொல்ல பொழைச்சிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். இதனை அறிஞ்ச அமைச்சருடைய மகன், நம்ம பூ பறிக்கிறது தெரிஞ்சிடும் அப்படின்ற விஷயம் அப்பாவுக்கு தெரிஞ்சுன்னா நம்மளை அடிச்சுவார்னு அந்த பறித்த பூக்களை வாயில போட்டு மெல்லி சாப்பிட்றாரு. காவலாரையும் காவலாளியும் அமைச்சரும் வந்து அந்த பையனை கேட்குறாங்க, டேய் தம்பி, பூ பறிச்சியா? இல்லைப்பா, நான் பறிக்கவே இல்லை அப்படின்னு அந்த தம்பி சொல்கிறான். சரி, பறிக்கலைன்னு சொல்கிறான், பூவும் கையில் இல்லை. சரி, என்ன பண்ணுறதுன்னு விட்டுறாங்க. மறுநாள் வரட்டும், யார் பறிக்கிறான்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கலான்னு சொல்லிடலாம். அப்போ அந்த பையன் இந்த பறிச்சது மறைக்கிறதுக்காக என்ன சொல்கிறான், அப்பா நான் பறிக்கல, பறிச்சவங்கள பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறான். யார்ப்பா பறிச்சது அப்படின்னு கேட்கும்போது, மேலே மேலே வானிலிருந்து ரெண்டு தேவதைகள் வந்தாங்க, பறிச்சாங்க. பறிக்கும்போது சொன்னாங்க, இந்த பூக்களை நட்டு வச்ச அந்த ராஜா ரொம்ப நல்லவர், அவர் மேலும் மேலும் நல்லா வாழணும், இந்த பூந்தோட்டத்தை நல்லா வச்சிருக்கும் போது இந்த நாடு நகரங்களும் செழிப்பாக நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கின்னு போனது என் காதால் கேட்டம்பா அப்படின்னு அந்த அமைச்சருடைய பையன் அந்த அமைச்சர்கிட்டையும் காவலாளிகிட்டையும் சொல்கிறாங்க. இந்த விஷயத்த தன்னுடைய ராஜாவனை அந்த ராஜா கிட்ட போயிட்டு அமைச்சர் சொல்கிறார். அப்போது ராஜா என்ன சொல்றாரு, ஓ, வானத்திலிருந்து தேவதைகளே வந்துச்சா, இந்த மாதிரி சொல்லிச்சா, ரொம்ப சந்தோஷம், சரி விடுப்பா, இனிமேல் யாரும் காவலாளி பூந்தோட்டத்துக்கு காவலுக்காக தேவையில்ல, மேலிருந்து வந்த அந்த தேவதைகளும் வந்து பறிச்சுட்டு போட்டோம் நல்லதானே அப்படின்னு ராஜா சொல்லி முடிக்கிறார். இதிலிருந்து தெரிய வர்றது என்னன்னா, வாயுள்ள பிள்ளைகள் தன்னுடைய புத்தி கூர்மையால் எங்கிருந்தாலும் பொழைச்சிக்கோன்ற விஷயந்தான் இந்த கதை மூலிமா தெரிய வருது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.